3 நாளைக்கிட்ட வீடியோ வந்து நாங்கள் போடல.
வீடியோ போடு.
பார்த்தோம் சட்புட் சடாரண்டு ஒரு விழுந்துட்டோம் கீழே எல்லாம்.
அது சரி.
சட்புட்டடா இல்லை. ஹாய், வணக்கம்.
ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் ஹைந்தன்.
நான் தினோஸ்.
அம்மா.
கண்டுபிடிச்சிருப்பேன் நம்ம இப்போ ஹாய் என்று சொல்லிங்க.
ம்.
என்னையோ இல்லாட்டி
இல்லை, இதை கண்டுபிடிச்சிருப்பேன் நம்ம.
அதை கண்டுபிடிக்காம இருந்தேன்.
அது நேரம் கிடையாது. ம்.
கண்டுபிடிக்க விட மாட்டேன், நாங்கள் தமிழில் வச்சிருப்போம் தானே. ஓகே, நான் ஹைந்தன்.
வினிஸ்.
பாருங்க, நான் மெய் மறைஞ்சிருக்கேன் காயத்தை பார்த்தோன்னே.
காயை பார்த்து மை மறந்துட்டானா?
நான் வினோஷ்.
வினிசுதான். அம்மா.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோமாம்மா?
நாங்கள் எங்களை வீட்டை இருக்கிறோம், முத்தத்தில் இருக்கிறோமோ.
முத்தத்தில் நிற்கிறோமே நம்ம. ஓகே, இன்றைய தினம் உண்மையிலே பார்த்துருப்பீங்க, 3 நாளைக்கிட்ட வீடியோ வந்து நாங்கள் போடல.
வீடியோ போடு.
பார்த்த ஒரு 500 1000 பேர் இருந்தாலும் தெரியும் என்ன, 3 நாள் வீடியோ போடலைன்னு மட்டும் தெரியும்.
ம். போட இல்லை.
அப்போ 3 நாளும் வந்து வீடியோ போடுறதுக்கான காரணம் வந்து இதை பார்க்க தெரிஞ்சுக்கோங்க.
அதுக்கு விரலை காட்டினா தெரியாது, விளக்கத்தை சொல்லும்.
இல்லை என்னண்டா, இல்லை தேர்தலுக்கு ஓட்டு போட்டுவார்
ஆ
ம். இது புதுமையான ஒரு ஓட்டு.
அப்படி கேளுங்க. இது புதுமையான ஒரு ஓட்டு உண்டு.
இது ஒரு புதுமையான ஓட்டு.
இங்கே காலுவல்ல எல்லாம் கிடக்குது, நான் அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளைக்கிட்ட வந்து நாங்கள் வீடியோ போடையில சரியான முறைக்கு கவலை மேலே நான் சொன்ன மாதிரி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். வீடியோ போடாட்டி வந்து ஒரு அப்சைட்டாகவே இருக்கும் அந்த நாள் ஃபுல்லாக வந்து. அப்போ உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, போட போட தவிர்க்க முடியாத காரணம், அதாவது ஒரு 3 நாளைக்கு முன்னம் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று, என்ன
ம்.
ம்
விபத்து. அதாவது போனது யாருன்னு பார்த்தீங்கன்னா நானும் தம்பியும், அதாவது சித்தி மகன் விதுசனும் போனாங்க. வீட்டிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் போவோம். ஒரு ஹெல்பிங் வீடியோ வந்து அங்கே சாமான்கள் வந்து எடுக்கணும்.
ம்.
அப்போ நாங்கள் போன இடத்துல நாங்கள் டவுனுக்கால போவோம்னு போனாங்க. போன இடத்துல சட்புட் சடாரண்டு ஒரு விழுந்துட்டோம் கீழே எல்லாம்.
அதுவும் பெரிய ஆக்சிடென்ட் நோமல.
சட்புட்டடா இல்லை.
உண்மைக்குமே நாங்கள் போனது வந்து ஒரு 35 36 ஒரு இதெல்லாம் போயிருப்போம்.
ம்.
அப்படி போனாதான் எப்படி காயம் வந்திருக்கும்.
இப்படி காயம் வந்தது.
புரியாம
இல்லாட்டி நாங்கள் இல்லாட்டியும் வீட்டுக்கு வேலிகளுக்கு தான் தொங்கி கொண்டு இருந்திருக்கணும். காரணம் அதான் உண்மை தானே. அப்படிதான் இருந்துக்கணும். நம்ம ஒரு 60 65 70க்குள்ள போயிருந்தா நாங்கள் ஆட்டியம் வீட்டுகளுக்கெல்லாம் இருந்திருக்கோம் வேலிகளுக்கு கும்பிட்டு கொண்டு.
வெளியில பின்ன அதில் போயிருந்தா அப்புறம் என்ன? ம்.
அப்போ இப்போ போனபடியே ரோட்லேயே வந்து எல்லா அலுவலுமே முடிஞ்சுது. காரணம் உண்மைக்குமே கடவுள் வர மாதிரி தான் சொல்லணும். உண்மைக்குமே என்னென்னு சொல்றது, கடவுள் காப்பாற்றி விட்ட மாதிரி தான் இருக்கணும்.
காப்பாற்றி விட்டவங்க சொன்னா.
ஏன்னா நான் போயிட்டு அங்கே ஆக்சிடென்ட் பட்டு அதில் இருக்கிறோம். விரிசனை காணையில் பின்னுக்கு பார்க்குறேன், விரிசன் அங்கே இருக்கிறான் அந்த அங்கால சைடில் உருண்டு.
ம். உருண்டு கொண்டு போயிரு.
ஏன்னா அவன் வந்து பைக்கை வந்து பிடிக்கல. அப்போ அங்கால சைடில் விழுந்திருக்கான். அவனுக்குமே வந்து சரியான முறைக்கு பார்த்தீங்கன்னா கால் அந்த முழங்கால் ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக காயம். ஒலிம்பி பைக்கை தூக்குறான்னு தூக்க இல்லாமல் போயிட்டுது.
நாரிக்க அப்படி.
அவனுக்கு வந்து நேரிக்கா பிடிச்சிட்டு குடிக்க பேர என்ன என்ன காயம் மட்டும் தெரியலடா பேர இதை பேரு முதுவை திறந்து காட்டுறான். ஆனால் அங்கே ஒன்றுமே இல்லை, அவன் பயந்துட்டான் சரியான முறைக்கு. அப்போ அண்ணன் வந்து சரியான முறைக்கு என்னன்னு சொல்கிறோம், சரியாக கவலையாக போட்டு என்ன பைக்கு வந்து கீழே விழுந்துட்டுது.
ம்.
இவ்வளோ காலமாக நடக்காத விஷயம் நடக்குது.
என்ன நடக்கவே இல்லை.
அதாவது
அப்படி ஒரு ஆக்சிடென்ட் நீங்கள் என்ன ஒரு ஓடப்பழக்கிட்டதுக்கு என்ன அப்படி ஒன்றும் வரவே இல்லை.
நடந்தது
என்ன
அதை நான் வீட்டை கூட சொல்லல, என் அம்மாக்கள் வந்து பயப்படுவேன் வழியா நான் என்ன செஞ்சு விட்டேன்னா அதில் வச்சு எல்லாம் என்னன்னு சொல்கிறேன், அவங்கெல்லாம் புல.
மருந்தெல்லாம் கட்டிக்கிட்டு தான் வந்து.
ஆனால் நாங்கள் அந்த இடத்துல வந்து நாங்கள் ஒன்றுமே கதைக்கல. ஏண்டா வளர்ந்ததும் ஒரு பொம்பளை தான். அப்போ அந்த இடத்துல அவங்களையுமே நாங்கள் எழுப்பி எல்லாம் அவங்களையும் அனுப்பியாச்சு. நாங்களுமே இல்லை வேறு யாக்களண்டா தான் வேறு யாக்களண்டா பெரிய பிரச்சனை வந்திருக்கும்.
நீங்க ஆண்டபடியா பொறுமையா வந்திருக்கிறீங்க. வேற யாருன்னா இல்ல பெரிய பிரச்சனை வந்திருக்குமோ, அவ விட்டுருக்க மாட்டாங்க, போறதுக்கு
நாங்கள் ஓகே பாவம் தானே போகிறதுக்கெல்லாம் விட்டுருக்க மாட்டோம், காசெல்லாம் கேட்டு பெரிய பிரச்சனை எல்லாம் வந்திருக்கும்.
கேட்டிருப்பாங்க.
நான் அந்த இடத்துல ஒன்றுமே கதைக்கல. தம்பி கூட சொன்னோம், நான் சொன்னேன் பேயாம இரு, நாங்கள் போவோம்பாண்டு. இப்போ அவங்களுமே வந்து சொல்லியெல்லாம் கேட்டு அவங்களும் விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்கள் வந்துட்டோம். அப்போ எங்கள் இடத்துல இருந்து டவுன் வந்து பக்கத்தில் நினைக்கிற ஒரு கிலோமீட்டரும் இல்லை, ஒரு அரை கிலோமீட்டர்னாலும் பெறும்.
ம்.
நாங்கள் பக்கத்தில் ஒரு டேவ் ஒன்று இருக்குது. அங்கே போய் உடனேயுமே ஒன் பயப்பட நான் உடனே நான் எனக்கு ஓகே இதுலேயும் தான் காயம். எனக்கு நார்மலாக வந்து ரெண்டு இடத்துல தான் காயம்.
அந்த அவருக்கு மண்டையில் நல்ல நோ ஹெல்மெட் போட்டு.
அவனுக்கு முழங்கால் நெஞ்சு கழுத்தெல்லாம் வீங்கி போடும். இரவு போல் பார்த்தீங்கன்னா அவனுக்கு கழுத்தெல்லாம் வீங்கி போடும். நாங்கள் கராச்சிக்கு போனாங்க, அந்த சிக்னல் வந்து உடைஞ்சி போட்டுது. அப்போ நாங்கள் கராச்சிக்கு போய் சிக்னல் மாற்றி கொண்டு இருக்க அவன் சொன்னான் கழுத்தெல்லாம் வீங்கி கொண்டு வருது பேட்டான். ஆனால் அதே மாதிரி வந்து கழுத்தெல்லாம் வந்து அவனுக்கு வீங்கி கொண்டு வந்துட்டுது. அப்போ உண்மைக்குமே என்னன்னு சொல்கிற சரியான முறைக்கு அப்சைட் உண்டு, என்ன அவ்வளோ ஆழமாக நடக்காத விஷயம் வந்து அண்டண்டு நடந்திருக்கேன்னு சரியான முறை கவலை. நான் அம்மாவுக்கு சொல்ல நீங்கள் நம்பினீங்களோ நாங்கள் ஆக்சிடென்ட் சொல்ல
நானும் பெருசா எனக்கு ஆக்சிடென்ட் சொன்னா இவன் என்ன இப்படி வாரான், அப்படி ஆக்சிடென்டா கூடுதலாக ரத்த காயங்கள் அப்படித்தான் இதுங்க.
ரத்த காயங்கள் அப்படித்தான் பெறும்.
அப்புறம் நான் காலை பார்த்த அப்புறம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். நான் சும்மா நார்மலாக தான் நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி தான் நினச்சேன்.
உண்மையிலே சும்மா ஒரு நார்மலாக ஒரு ரவுண்டாக வந்து என்னென்னு சொல்கிறேன், நான் வந்து மோட்டர் சைக்கிளை வந்து கைப்படையில பிடிச்ச பிடிதான் என்ன விட மாட்டேன் நான் பைக்கு.
அடிவே கொஞ்சம் நல்ல ஸ்லோவாக போனபடியா பெருசாக பாதிப்பு இல்லை.
ஓ ஸ்லோவாக
ஸ்பீடா
ஸ்லோவாக போகணும்.
போனபடியா.
போயிருந்தா பைக்குக்கும் பாதி.
ம்
உண்மையிலே நாங்கள் அந்த மெயின் ரோட் பக்கம் வந்து எங்கே என்னென்னா இப்போ யாழ்ப்பாணம் போகிற ரோட்டு அந்த ஏனியன் ரோட்டு அங்கே அப்படி இப்படி என்ன போயிருந்தால் அதில் சுவர் வந்து ஏதாச்சும் ஒன்று அடிச்சுக்கும்.
ம் அப்படி இருந்தா
என்ன வாகனங்களும் பின்னுக்கு பின்னுக்குன்னு வேறு நாங்கள் ஆக்சிடென்ட்
கண்ட்ரோல் பண்ணல தானே. ஃபாஸ்ட்டாக வந்தால் அப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்து பக்கத்துல இருந்தால் கண்ட்ரோல் பண்ணல தானே.
அவங்களும் வந்து சிக்னல் போடாம வெட்டிட்டான்.
பின்ன அவங்க ஏற்றிட்டு போடுவாங்க.
அதில் ஒரு பிரச்சனை வந்தது. அப்போ அந்த இடத்துலயே நாங்கள் எல்லாம் அவனுக்கு அந்த மருந்தை கட்டிட்டு எனக்கு மருந்து கட்டி அலுவலை பிடிச்சிட்டு வந்துட்டோம். அவங்க வந்து நாளைய தினம் வர சொன்னாங்க திங்கக்கிழமை உங்களோட இதை பார்க்கணுமாண்டு.
சரி சரி விடுங்க பெரியம்மா, சின்ன விஷயத்துக்கெல்லாம் கண் கலங்க போறா, நீங்க கண் கலங்கிக்கிறீங்க.
பார்க்கணுமாண்டு
அவ வினுசு கவலையாக கிடந்தது எங்களுக்கு இப்படி ஒன்று நடக்க.
எங்களுக்கு கவலை தான். ரஜில அப்படி நடக்கல இல்லை.
எங்க எனக்கு தெரியும், பள்ளிக்கூடத்துல அம்மா சொன்னாங்க.
நீங்க எங்கே வெளியால் போயினாலும் உங்களுக்கு ஒரே நெஞ்சிட்டு தான்.
இல்லை உண்மையிலே நான் அந்த எவ்வளோ இடம் தூர இடங்களுக்கு யாழ்ப்பாணம் அங்கே இங்கே கிளிநொச்சி திருகோணமலை அங்கே இங்கேன்னு பைக்கில் எல்லாம் போனாங்க.
ஒன்று எதிர்ப்பா எவ்வளோ இடத்துக்கு போய் வந்திருக்காரு, அப்படி ஒன்றும் இல்லை.
ஆனால் என்னடா இந்த இடத்துலேயே வந்து ஆக்சிடென்ட் நடந்துட்டேன்னு சொல்ல சரியான முறைக்கு ஒரு ஏக்கமாக இருந்துச்சு.
அது இதே உங்கள பிரச்சனை இல்லை தானே.
அண்டடு தான் நம்ம வீடியோ போடையிலன்னு கவலைப்படையில என்ன நான் அதே பற்றி யோசிச்சு கொண்டு இருந்தேன். பைக் விழுந்துட்டேன்ற ஒரு கவலையில் இருந்தபடியாக அந்த எண்ணம் வந்து வர இல்லை, சரியான முறைக்கு கவலையாக போயிட்டு.
ஆ
அப்போ இன்றைய தினம் அப்போ நார்மலாக வந்து சும்மா எங்கே என்னன்னு சொல்கிறேன், நான் விழுந்தபடியாக அம்மா வந்து பாட்டி என்று வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நார்மலாக காயம் வந்தபடியாக இங்கே பாட்டி என்று வச்சுக்கிறேன்.
நார்மலாக காயம் வந்தபடியா கேக்கு பிளெயின்
அதை வந்து சரியாது இவர் வந்து வீட்டை வந்து நிற்கிறேன் கூப்பிடாம வேறு நம்ம சில நேரங்களில்
அதுக்கிட்ட லீவு, டியூஷன் லீவு, அதால் வந்துருக்கு.
இங்க பெரியம்மா இப்படி சொன்ன நான் மனசுக்கு
அவர் வாரவர் எனக்கு வீடியோ நோமெல்லாம் உண்மையில இதெல்லாம் நல்லா நோமலாக இருக்குது.
உண்மையிலே இப்போ இந்த காயில் எல்லாம் நார்மலாக காட்டுங்க, களை கிடக்கும் காலையில் எல்லாம் சும்மா நார்மலாக தான் வந்து சும்மா காயம் பிரச்சனை இல்லை கடவுளேண்டு
இல்லாட்டி முழங்கை இதெல்லாம் உட்டஞ்சியெல்லாம் பட்டு
இல்லை.
உங்களுக்கு
விழுந்த நான் ஹெல்மெட் போடாட்டி மண்டையெல்லாம் படிச்சிருக்கு, சுவர் வந்து மண்டையெல்லாம் படிச்சிருக்கும்.
நீங்கள் வேணும்னா பட்டுருப்பீங்க. படிச்சிருக்கு. அதான் ஹெல்மெட் போட சொல்லி சொல்லி
உங்களுக்கு அப்போ முதுகு கொண்டும் பிடிக்கல.
எனக்கு ஒன்றும் பிடிக்கல. எனக்கு சும்மா ஜம்பா என்ன ஓ மெத்துக்கு கிடந்த மாதிரி கிடந்தது.
பொண்ணனுக்கு தான் முதுகு ஆட்டெல்லாம். ஆ
ரெண்டு உருளாக நான் உருண்டா அவன் 3 4 உருள் உருண்டிருப்பான் போல ரோட்டில் இருந்து.
நல்ல காலமே இந்த வாகனங்கள் வராமல் இணைக்கவே அந்தரமாக கிடக்கு.
உண்மையே அந்த நாள் ஒரு கவலைக்குரியான ஒரு நாளாக இருந்திருக்கும் எனக்கு. சரியான முறை கவலையாக போய்ட்டு சரி ஓகே அதை நாங்கள் சும்மா நார்மலாக வந்து இதை உங்களுக்கு ஒரு அறிமுகப்பட சொல்லுவோம். நீங்களுமே வந்து பைக்குவல் பிரேக் அடிக்க சிக்னல் போடுறாங்களா பார்த்து போங்க.
ம்
உங்களுக்குமே நல்ல என்ன ஒரு முடக்கொண்டு போயிட்டா வெட்ட போகிறோம்னா ஒரு ஒரு கொஞ்சம் கப்புக்குள்ளேயே நாங்கள் சிக்னலை போட்டு வெட்டிடுவோம். உங்களை லைசன்ஸ் எடுத்தால் தெரியும், சொல்ல சில இந்த அவசரங்களில் தெரியும்.
ம் லைசன்ஸ் இருந்தாலும் நடக்கணும்னா அது நடக்கும் தானே.
ஆமாம்
நாங்கள் இப்படி நாங்கள் நல்ல மாதிரி போனாலும் பார்த்துங்க, நீங்கள் அன்றைக்கு நல்ல மாதிரி போய் வந்தவ தான் இந்த தண்ணி போட்டு போகிறாங்க.
அதான் அப்போ நாங்கள் ஒன்றுமே சொல்ல இல்லை.
ஆ
அதான் அதில் சும்மா நார்மலாக நடந்த வழியாக. ஓகே நீங்கள் பின்னுச்சு நீங்கள் டீயாக குடிங்க. நீங்கள் அவசரப்பட்டு வந்து நீங்கள் வீட்டை வீடு தேடி இந்தா குடிங்க.
எனக்கு இது தெரியுமா?
அம்மா குடிங்க.
என்ன பண்ண நீங்கள்
இல்லை எனக்கு பண்ண எனக்கு பண்ண நான்
தெரியுமா எனக்கு இப்பதான் முட்டை பிடிச்சிருந்தா குடிங்க.
ஆவி ஆவி
எனக்கு பிடிச்ச கேக் கொண்டு வா.
எனக்கு இந்த கேக்கு கேட்கல.
மினுசுக்கு என்ன பண்ணும் ரோலோ இதோ
எனக்கு பார்த்தீங்கன்னா ரோல்லாம்.
அதெல்லாம் மறந்து நாங்கள் இப்போ சாப்பிடுவோமே வினுசு.
ஓ
ஆனால் சரியாக முறைக்கு கவலையாக போயிடுமே. நான் அழுக என்ன செய்யறது, கவலையாக இருந்தாலும் சிரிப்பு ஒன்று இருக்குது தானே. அதை நாங்கள் அப்போ கவலையை போக்கிடணும்.
என்ன
இப்போ அதெல்லாம் சும்மா ஒரு சும்மா நார்மலாக ஒரு சின்ன காயம் தானே. இப்போ கொஞ்சம் கவலை வந்து அவ்வளோ ஒன்றும் இல்லை எங்களுக்கு. கேக்கு சாப்பிடுவோமே. நான் வேணும் சார்.
ம்
ம் கோழியும் கூவுது, கோழியில சேவல்.
கோழி கூவுது.
அப்புறம் அதுக்கும் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க வந்து. நான் கவலைப்படு நான் யோசிச்சுன்னா பினுசு மக்களை கூட்டிக் கொண்டு போயிருந்தா
அதுதானே அப்படிதான் நானும் யோசிச்சேன்.
அது நான் பள்ளிக்கம் போட்டு பக்கத்தில் வேலையை மாதிரி கிடந்தது. அப்போ அதுக்கு நான் இருந்திருப்பேன், யோசிச்சுட்டு இருந்திருப்பேன்.
தூணு நடந்தது. நாளைக்கு மேலே சொன்னது மறந்த காயம் வராட்டி வேற சொல்லி கூடுதல் அவனை தான் மெயின் பண்ண சொன்னது பிடிச்சனது.
கேட்டது
நான் இதில் உடஞ்சி எல்லாம் கிடந்தேன்.
இந்த முதல் நாத்து பிள்ளைக்கு ஒன்றும் செய்யலை. அடுத்த நாத்து பிடிய பெறும் ஒழும்பு தான் இந்த இந்த பூட்டு ரெண்டு பூட்டு மாதிரி கை தூக்கி இல்லாமல் போயிடும்.
அடுத்த அது நோவு, உடம்பெல்லாம் நோவு. ம்
சரியான முறைக்கு என்னோட ஒரு வெயிட்டை தூக்கி என்னோட கல்லுகளை தூக்கி தோல் முட்டில் வச்ச மாதிரி கிடந்துச்சு. அவ்வளோ இதாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கு. நீ அழுகுறீங்க
நான் ஒப்பாரி வச்சேன்.
அம்மாண்ணே
சொல்லுங்க.
இந்த காயம் வந்து மோட்டர் சைக்கிள் ஓடைக்கா அப்படி என்னென்னு சொல்கிறது, நான் அந்த காலை வந்து மடங்கிட்டேம்மா. கால் மடங்கினோடனே அப்படியே தோல் அப்படி உருவாட்டி கொண்டு போயிடுச்சுது. இது நான் ஓடின விழுந்த இப்படி சரிஞ்சோடனே கையை ஊண்டி விட்டேன். இப்படி அப்படியே ஃபுல்லாக கண்டி வடிச்சு போட்டுது.
அதான் நான் சின்ன காயத்தோட போயிட்டு
ரத்தம் காண்டிட்டு அப்படியே ஃபுல்லாக வந்து ரத்தம் காண்டிட்டு. அதுதான் சும்மா நம்மளை வந்து உங்களுக்கு வீடியோ எடுப்போம்.
பைக்குக்கு நார்மல் அடியோ பெரிய அடியோ?
பேக்குக்கு ஓகே பிரச்சனை இல்லை. வெள்ளமாக போனபடியாக சிக்னல் உடைஞ்சு
சிக்னல் பிரச்சனை.
பவர் இருந்தபடியாக கொஞ்சம் ஓகேயா போயிட்டு. இதாலே கஷ்டம். ஒருத்தருக்குமே தெரியும், ஊருக்கு வந்து ஒருத்தருக்குமே தெரியும். அப்புறம் அப்புறம் தான் தெரியும். ஒருத்தருக்கு நான் சொல்லிடுறேன் இந்த விஷயம் வந்து.
ம்
அண்டண்டு தான் பெஸ்ட்டாக வந்து விழுந்துருக்கேன் பைக்காலே. ஏனம்மா
இன்னும் பழகவளுக்கிட்ட ஒரு நாள் பார்த்து விழுந்ததும் இல்லை, விழுந்தது இல்லை.
பழகைக்கே நான் பைக் வந்து விழுத்தே இல்லை. பைக் வந்து என் அப்பா
அப்போ அதால் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா துணிவாக இருந்தது. நல்லா அவதானமாக தான் பிள்ளை பெருசாக ஸ்லோ ஃபாஸ்ட்டாக போகிற இல்லை. நாங்களே இவரோட போயிருக்கோம், பெருசாக இல்லை. அப்போ நாங்கள் அதால் வீதம் கூடி கேட்க மாட்டோம். பேர் ஃபாஸ்ட்டாக தான் போய் ஆக்சிடென்ட் வந்து அப்படி சொல்லவே மாட்டோம். ஏன்னா நல்லா ஸ்லோவாக தான் போவான். நாங்கள் எப்படி தான் நல்ல மாதிரி போனாலும் என்ன நடக்கணுமோ அது நடக்கும்.
ஊருக்கு நான் சொல்லுவேன் சொன்னேன், அவன் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகிறவன்.
அப்படி தான் எல்லாரும் சொல்லுவேன் உங்களை மாதிரி தான்.
ம்
இது இதோட போயிட்டு இனி அப்படி ஒன்றும் வரக்கூடாண்டான்.
நான் டக்கால நினைச்சு நான் சொல்லுங்க பாப்போம்.
ம் சரி சென்றோம்.
ம்
இல்ல
அப்போ
சொல்லி போட்டால்
அப்ப என்ன சொல்ல
என்ன பாத்தியே?
சும்மா சும்மா நானு தான் பெரியம்மாவோட போவேன்.
இந்த பொண்ணனும் இந்த
ஓகே, அப்போ வேறு என்ன மனுஷன் சொல்ல போறீங்க? அப்போ உங்களையும் வந்து கையில் பிடிக்கிறாங்க. ஏன்னா டியூஷன் பள்ளிக்கூடங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை வேலை லீவு இன்றைக்கு.
டீச்சர்களுக்கு போகிற அப்படின்னா இன்றைக்கு இல்லை இவருக்கு. இன்றைக்கு வந்து காணாம போகப்படாத சின்ன போப்பு இல்லை.
நான் எதுவும் பெரியம்மா
ஃபாதர் டியூஷன் போனோம். ஏன்னா அங்கே கடலை லாவல கூப்பிடாது மின்னரங்களில் பழம் தருது மாட்டுப்பால் மாட்டுப்பால்.
வலுடாத
வருடா
ஓகே, அந்த வகையில் அம்மா வேறு என்ன சொல்ல போறீங்களே? சும்மா நார்மலாக வந்து நாங்கள் எங்கிட்ட இதை வந்து ஒரு அப்டேட் ஒன்று பண்ணி நாங்கள் ஓகே இப்படி இப்படி
வேறு நாங்கள் என்னத்தை சொல்கிறோம், நார்மலாக நாங்கள் இதை போட்டிருக்கிறோம்.
பெரிய
நடந்தது கவலைப்படுவீங்கன்னு தான் நான் வேலை வேணும். ஒரு சிலர் தான்
அதே
பெரியம்மா
கவலைப்படுவீங்க.
அதே முதல்ல எதிர்பார்ப்பா இருந்திருக்கணும்.
2-3 தடவை அழுதுட்டா.
அம்மா அழுதுட்டானா?
வீடியோ வரையில தானே.
ம்
2-3 தடவை அழுது போட்டா எனக்கு மனங்கு.
அழுதுட்டோம். 1 மினிட்ஸ் ஆகஸ்ட் வந்தாங்க. நான் மினிட்ஸ்
ஓகே, அந்த வகையில் வந்து இதோட வந்து எங்கள்கிட்ட வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன வேணும் உங்களை வீடியோ முடிச்சு கொள்கிறோம். உங்களை சேனலுக்கு பெஸ்ட்டாக வரணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் ஒன்று கொடுத்தீங்கன்னா கையில் நான் போகிற காயமும் கொஞ்சம் வீடியோவாக வரும்.
ம் வீடியோ வரும்.
இதோட பாய்.
பாய்.
போட்டு.